இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ பகுதியும் கூட நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கிற விஷயம் இந்த டயபெட்டிக். இந்த டயபெட்டிக்னால வரக்கூடிய கால் புண்ணு. ஸோ அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா நம்ம அப்பப்போ அலர்ட்டாக இருக்கணும். காலுக்கு கீழே, முட்டிக்கு கீழே ரத்த ஓட்டத்தை சீராகக்கூடிய என்னென்னலாம் விஷயம் பண்ணணும். காலையில் ஒரு டம்ளர் ஃபில்டர் பண்ணிட்டு குடிக்கணும். இல்லைன்னா தொண்டையாக இருக்கும், பீர்க்கங்காவோடைய மேலோடைய ஸ்நாக்ஸ். புண்ணு இருக்குது, ஆறாமல் இருக்குனாக்கா அவங்க கண்டிப்பாக அதை எடுத்துக்கணும். ஏன்னா உள்ளே இருக்கக்கூடிய எல்லா சீலையும் வெளியில் தள்ளிடும், ரத்தமும் சளியுமா வெளியில் தள்ளிடும். அதேமாரி உங்கள் கால் புண்ணு இருக்குது பார்த்தீங்களா, இது ஆறுறதுக்கான ஒரு ஆயில், என்ன ஆயில் கேட்டிங்கன்னா இதை தான் அந்த காலத்தில் முன்னோர்கள் செய்து இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ரொம்ப சீக்கிரமாக சுலபமாக இதை வந்து தீர்த்து வச்சுருக்காங்க இந்த பிரச்சனையை.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் mayanSenthilkumar. இந்த பதிவு மிக முக்கியமானது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ பகுதியும் கூட நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கிற விஷயம் இந்த டயபெட்டிக். இந்த டயபெட்டிக்னால வரக்கூடிய கால் புண்ணு ஆறாமல் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ரெண்டாவது காலையை எடுக்கணும், விரல் எடுக்கணும். அதாவது ஒரு ஸ்டேஜ் இருக்குது, கொஞ்சம் வீக்கம் இருக்கும் பொழுதோ ஆறாத புண்ணு இருக்கும் பொழுதோ அந்த பியூர் பண்ணிடணும். இல்லைன்னா அந்த போன் டெட் ஆகி அது பிளாக் ஆகி ஸ்கின் பிளாக் ஆகி அந்த நர்வ் சிஸ்டத்துக்குள்ளார போய் பார்த்தீங்கன்னா அந்த பஸ் ஆகி அது பார்த்தீங்கன்னா உள்ளார ஊடுருவி அதெல்லாம் மேக்ஸிமம் திடீர்னு கால் வீங்க ஆரம்பிக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா பூதாகரமான சில விஷயம். என்ன டிசிஷன் எடுக்க முடியுங்கிறதே பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து ஒரு யோசனையாக வராது. இப்போ இதை பண்ணலாமா இது பண்ணலாமா, அந்த புண்ணு ஆறுறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். வருமுன் காப்பதே சிறப்பு. லைட்டாக உங்களுக்கு டயபெட்டிக்காக இருக்கும் அப்படின்னா நம்ம காலை ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக வச்சுருக்கணும். அடிக்கடி காலை சுத்தம் பண்ணி வச்சுக்கணும். ரத்த ஓட்டம் சீராக இருக்கணும். ஆரம்பத்தில் லைட்டாக மரத்து போகும்போதே போய் டாக்டர்கிட்ட காமிச்சிடணும். இல்லைன்னா அதுக்கான சொல்யூஷனை பார்த்துடணும். சும்மா இது இப்போ மரத்து தானே போகுது, கால் வச்சா பார்த்தீங்கன்னா மிதக்கிற மாதிரி இருக்குங்கிற போதே நம்ம வந்து உஷாராயிடணும். ஏன்னா காலில் அடிபட்டாலோ இல்லை வந்து கீறினாலோ நமக்கு தெரியாது. ஸோ அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா நம்ம அப்பப்போ அலர்ட்டாக இருக்கணும். காலுக்கு கீழே, முட்டிக்கு கீழே ரத்த ஓட்டத்தை சீராகக்கூடிய என்னென்னலாம் விஷயம் பண்ணணும். வாக்கிங் போகணும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னாக்கா கருஞ்சீரக oil plus olive oil mix பண்ணி அதை காலில் முட்டிலேருந்து நைட்டு தடவிட்டு படுக்கணும். இல்லை அட்லீஸ்ட் தேங்காய் எண்ணெயாவது தடவிட்டு படுக்கணும். ஆலிவ் ஆயிலும் கருஞ்சீரக எண்ணெயும் தடவிட்டு படுத்தா அவ்வளோ நல்லது. சர்க்குலேஷன் சூப்பராக கொடுக்கும். நரம்ப சுருங்க வைக்காது, சுருட்ட வைக்காது, டைட்னஸ் கொடுக்காது, மசிலை வந்து பார்த்திங்கன்னா பிரேக் பண்ணாது, சாஃப்டாகவே வச்சுருக்கும், ஹார்ட் பண்ணாது. இப்படி பல விஷயங்களை நம்ம டயபெட்டிக் பேஷண்ட் நம்ம வந்து சுகரை ஏறி இறக்குறோமோ அதெல்லாம் வந்து அடுத்த லெவல். ஆனால் அந்த முட்டிக்கு கீழே நம்ம 100% ஒரு ஏஜ்டாக பேசணும் இருந்தாங்கனாக்கா அவங்கள நம்ம கேர் பண்ணிக்கணும். எங்கேயும் பார்த்தீங்கன்னா அடிபடாமல் பார்த்துக்கணும். மேக்ஸிமம் ஷூ வெளியில் போனாங்கனாக்கா ஷூஸ் போட்டுக்கலாம். அப்படி ஷூஸ் போனால் கண்டினியூஸாக ஷூ போட்டுனாக்கா அதை அடிக்கடி அந்த சாக்ஸை வாஷ் பண்ணணும். அதுவே இன்ஃபெக்ட் ஆகிடக்கூடாது. ஸோ காலில் நகத்தை கட் பண்ணும் பொழுதோ இல்லை வந்து நெயில் கட் வச்சு கட் பண்ணும் பொழுதோ இல்லை ரேக் பண்ணும் பொழுதோ நம்ம என்ன பண்ணணும், ரொம்ப அதீத கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ அதுதான் முக்கியமான ஒரு இது. கொஞ்சோண்டு புண்ணு இருந்து ஆறாமல் போணுச்சுனாக்கா அந்த இடத்துல செப்டிக் ஆகி அதுக்குள்ளார எல்லாம் போயிட்டுருக்கும். ஸோ இதை எப்படி அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜூஸ் மெத்தட் நான் ஆல்ரெடி சொன்னது தான். பட் இருந்தாலும் திருப்பி இந்த கனெக்டிவிட்டியோடு சொல்லும் பொழுது அதை சொல்கிறேன். புடலங்காய், பீர்க்கங்காய். இந்த புடலங்காய் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இந்த சைஸ், அதாவது ஒரு பேனா சைஸ் நீங்கள் இப்படி எடுத்துக்கலாம். அதை எடுத்துட்டு நல்லா என்ன பண்ணி மேலே வாஷ் பண்ணிக்கோங்க. அது வளவலன்னு இருக்கிறதுனால மேலெல்லாம் ஸ்க்ராப் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. கொட்டையை எடுத்துகிட்டு வச்சுக்கோங்க இந்த சைஸ். அதே மாதிரி இதே சைஸ் பீர்க்கங்காய், பீர்க்கங்காய் தோல் சீவிடுங்க. தோல் சீவிட்டு கொட்டையை எடுத்துட்டு ரெண்டையும் என்ன பண்ணுறோம், மிக்சியில் போட்டு ஒரு டம்ளர் இல்லாட்டா 1.5 டம்ளர் நம்ம என்ன பண்ணுறோம், தண்ணியை ஊற்றுறோம். தண்ணியில் ஜூஸ் அடிச்சுட்டு வெறும் வயிற்றுல காலையில் ஒரு டம்ளர் ஃபில்டர் பண்ணிட்டு குடிக்கணும். இல்லைன்னா தொண்டையாக இருக்கும் பீர்க்கங்காவோடைய மேலோடைய ஸ்நாக்ஸ். ஸோ அப்போ அது இதை மட்டும் நம்ம அழகாக எடுத்துகிட்டு வந்தோம்னு கேட்டிங்கனாக்கா நம்ம உடம்புல எனர்ஜி இருந்துக்கிட்டே இருக்கும். உள்ளுக்குள்ளே இந்த ரத்த ஓட்டத்தையும் அந்த நரம்பு மண்டலத்தையும் தசை மண்டலத்தையும் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் பண்ணிக்கிட்டே இருக்கும். ரத்த ஓட்டம் சூப்பராக இருக்கும். புண்ணு இருக்குது ஆறாமல் இருக்குனாக்கா அவங்க கண்டிப்பாக அதை எடுத்துக்கணும். ஏன்னா உள்ளே இருக்கக்கூடிய எல்லா சீலையும் வெளியில் தள்ளிடும், ரத்தமும் சலையுமா வெளியில் தள்ளிடும். ஸோ இது வந்து வெளியிலேருந்து இன்புட்லேருந்து வெளியில் தள்ளுறதுக்கு இந்த ஜூஸ் வந்து ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். கால் வீங்கினாலே பார்த்தீங்கன்னாக்கா தண்ணீர் சத்து அதிகமாக வெளியில் போயிடும். ஸோ நமக்கு முக்கியமானது இந்த ஜூஸ். இந்த ஜூஸ் குடிக்கும் பொழுது சுகர் லெவல் அழகாக பேலன்ஸ் ஆகும். பேன்க்ரியாஸ் வந்து இம்யூட் ஆகும், மீன்ஸ் டெவலப் ஆகும், அதாவது உயிராக ஆரம்பிக்கும். ஸோ ரிவைஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இது கண்டிப்பாக 48 நாள் எடுத்துக்கோங்க. ஸோ வருங்காலத்தில் கண்டினியூவாக எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது உங்களுக்கு. ஸோ இந்த இது எனர்ஜியாக இருக்கும். இது இந்த ஜூஸ், இது காலையில் எடுத்துக்கலாம். அதேமாரி உங்கள் கால் புண்ணு இருக்குது பார்த்தீங்களா, இது ஆறுறதுக்கான ஒரு ஆயில். என்ன ஆயில் கேட்டிங்கன்னா நம்மளுடைய நீம் ஆயில். நம்மளுடைய வேப்ப எண்ணெயில் 100 கிராம் வேப்ப எண்ணெய்க்கு ஒரு 10 கிராம் பச்சை கற்பூரம் போட்டாலும் சரி, இல்லை நார்மல் கற்பூரம் போட்டாலும் சரி, போட்டு நல்லா கலக்கி வச்சிருங்க. அவ்வளோதான். கொஞ்சமாக நம்ம மஞ்சள் சேர்த்துக்கலாம். இப்போ 100 கிராமுக்கு வந்து நம்ம பச்சை கற்பூரம் போட்டுக்கிறோம்னா கொஞ்சமாக 2 சிட்டிகை 3 சிட்டிகை நம்ம வந்து மஞ்சள் தூள் நல்ல தூளாக போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆன்டிபயோட்டிக். ஸோ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா அந்த ஆறாத புண்ணு குழி புண்ணுக்கிட்ட மேலே போட்டு வந்தீங்கன்னாக்கா அந்த பாக்டீரியாவோட முட்டை பாக்டீரியா என்னென்னலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீல் வைக்கிறதுக்கு மசிலை கெட்டு போக வைக்கிறதுக்கான விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அது அழிஞ்சிரும். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த ரெட் ஸ்கின் வர ஆரம்பிக்கும், ரெட் மசில்ஸ் வர ஆரம்பிக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகும். நம்ம ரொம்ப டீப் கண்டிஷன் இருக்குது, அதில் தான் உங்கள் போனே வந்து செத்து போச்சு இல்லை இருந்துச்சுன்னா அதை ஒன்றும் பண்ண முடியாது, அதை ரிமூவ் பண்ணி தான் ஆகணும். பட் ஃபர்தராக அடுத்த லெவலுக்கோ இல்லை நரம்புலையோ இல்லை எலும்புலையோ ஊடுருவாமல் பார்த்துக்கிறதுக்கு இந்த எண்ணெய் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அதனால தான் வந்து வேப்ப எண்ணெயோட நம்ம கற்பூரம் கொஞ்சோண்டு மஞ்சள் சேர்த்துக்கிறீங்க. இது அவ்வளோ நல்லது. புண்ணையும் சீக்கிரம் ஆத்திரும், மசில்ஸை திருப்பி கூட வைக்கும். சரி, இதெல்லாம் முடிஞ்ச பிறகு நல்லா கூடி வந்துருச்சு, ஆறாத புண்ணு ஆறி வந்துருச்சு, பட் சதை இல்லையே சார், அந்த இடத்துல கொஞ்சம் பள்ளமாகவே இருக்குது அப்படின்னாக்கா நம்ம என்ன உருளைக்கிழங்கு நல்லா தோலெல்லாம் எடுத்துட்டு நல்லா அவிச்சிட்டு அந்த முருங்கைக்கிழங்கு மேலே மட்டும் மேலே போட்டு வந்தீங்கன்னு கேட்டிங்கனாக்கா தசை புதிதாக வளர ஆரம்பிக்கும். அதான் அதிசயம். உருளைக்கிழங்கை நம்ம உப்பு போட்டுலாம் அவிக்கக்கூடாது, நார்மலாக அவிச்சிட்டு சீவிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், அந்த அந்த ஆயிலெலாம் போட்டு ட்ரெஸ் பண்ண பிறகு உள்ள அந்த மசில்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, உருளைக்கிழங்கு வச்சு நல்லா பேக் பண்ணி அழகாக நீங்கள் ட்ரெஸ்ஸிங் பண்ணிட்டு வந்தீங்கன்னு கேட்டிங்கனாக்கா புதிய சதை வளர ஆரம்பிக்கிறத கண்கூடாக பார்க்கலாம். அந்த ரெடிஷ் சதை வரும்.
ஸோ அதனால் நம்ம வந்து இந்த டெட் ஆகி போகிற அளவுக்கு விட வேண்டாம். அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், மற்ற மெடிசன்ஸ்லாம் எடுத்துக்கிட்டு இதையும் நம்ம வந்து நம்ம ட்ரெஸ்ஸிங் பண்ணிட்டு வந்து கேட்டிங்கன்னா எப்பேற்பட்ட கால் புண்ணும் சீக்கிரம் மாறிவிடும், குழிப்புண் ஆறிவிடும். ஏன்னா இன்னைக்கு அவசியப்பட்டிருக்க நிறைய பேர் நான் பார்க்குறேன். அழகாக ஃபஸ்ட்டு சின்ன ஓட்டையாக விழும், அப்பயே நம்ம கவனிச்சிடணும், ஆகா இது வந்து முக்கியமானதுன்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டு பெருசாகி புறையோடி போன புண்ணான பிறகு நம்ம போயிட்டு டாக்டர் டாக்டராக சுற்றிட்டு இருப்போம். ஸோ அப்போ சுகர் லெவலை குறைக்கும் பொழுது அதிகமான மெடிசன், அதிகமான ஆன்டிபயோட்டிக் கொடுக்கும்போது கிட்னி ப்ராப்ளம் ஆகி ஒன்னோட ஒன்று ரிலேட்டடாகி நம்ம பிரச்சனை இருக்கும். ஆனால் வருமுன் காப்பதே சிறப்பு. நெயில் கட் பண்ணும்போது பார்த்து கட் பண்ணுங்கள். சாக்ஸ் அந்த அப்பப்போ வாஷ் பண்ணி போட்டுக்கோங்க. கால் எப்பொழுதுமே அந்த ஒரு அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு தடவையாவது ஹாட் வாட்டரில் கல் உப்பு போடுறீங்க, இல்லாட்டினா மஞ்சள் போட்டுக்கோங்க, இல்லாட்டினா எப்சம் சால்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை போட்டு காலை எப்பொழுதுமே ஒரு வார்மாக வச்சு சர்க்குலேஷனை மட்டும் நம்ம மிஸ் பண்ணவே கூடாது. காலில் கருப்பு கருப்பாக வர ஆரம்பிக்குது அப்படின்னாலே நம்ம ஃபஸ்ட்டு சைன். காலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொசு கடிச்சா அந்த கருப்பாகும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வர ஆரம்பிக்கும். அப்போவே என்ன பண்ணி கேட்டீங்கன்னா சர்க்குலேஷன் லாக் ஆகுது அப்படிங்கிறத போட்டுட்டு நம்ம ஆக்சுவலி அந்த ஆலிவ் ஆயில் கரிஞ்சீரகம்லாம் ஓட்டு நல்லா ஒரு மசாஜ் பண்ணி விட்டுட்டு நைட்டுக்கு காலில் உப்பு தண்ணியில் கால் வச்சுட்டு வந்தோம்னு கேட்டிங்கனாலே நம்ம சர்க்குலேஷன்லேருந்து நம்ம கால்களை பாதுகாத்து கொள்ளலாம். ஏன் அப்படின்னா காலில் தான் வந்து அந்த இது படியும். எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ நார்மலாக ஒரு தண்ணி டம்ளர் இருக்குது, டம்ளரில் வந்து ஒரு பவுடர் போட்டு நல்லா குலுக்கிட்டு கீழே வச்சுட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஹவர்ஸ் 1 hour 2 ஹவர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கீழே போய் அந்த ஒரு படிஞ்சிருக்கும். அதே மாதிரி தான் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வந்து 5 ஃபைபராக பிரியும். நம்ம சொல்லுவாங்களே நார் சத்து, புரத சத்து, இந்த மாதிரி எல்லா 5 சத்துமே எரிக்கப்படும் பொழுது வரக்கூடிய இப்போ ஒரு சாம்பல் இருக்கும் பார்த்தீங்களா, அதை தான் இன்சுலின் எரிக்கும். ஸோ அப்போ இன்சுலின் கட் ஆகிறதுனால தானே சுகர் கம்ப்ளைண்ட்டே வருது. அது என்ன ஆகும், அது இல்லை நம்ம மெடிசன் எடுத்தாலும் எரிக்க நம்ம சாப்பிடக்கூடிய அந்த ஃபைபர்ஸை எரிக்கும் பொழுது வரக்கூடிய அந்த சாம்பல் ரத்தத்துலையும் யூரின்லையும் அது போய் என்ன ஆகும், எப்படி இந்த பாட்டிலில் கீழே ஸ்டோர் ஆகுதோ அதே மாதிரி நம்ம நின்றுக்கிட்டே இருக்கும்பொழுது கால் பாதத்துலையும் போய் அந்த மசில்ஸில் போய் லாக்காகி லாக்காகி சொருவிக்கிட்டே இருக்கும்பொழுது அங்கே ரத்த ஓட்டம் போகாமல் ஆக்சிஜன் போகாமல் அங்கே மெத்து மெத்துன்னு ஆகி அங்கே தான் புண்ண ஆரம்பிக்கும். நமக்கு என்ன எறும்பு கடிச்சாலும் தெரியாது, அப்போ இடிச்சுக்கிட்டா தெரியாது, பார்த்தீங்கன்னா அதாவது புண்ண ஆரம்பிக்கும். ஸோ அதுதான் வந்து நம்ம வந்து அந்த ஸ்டேஜ்லாம் போகக்கூடாதுங்கிறதுனால தான் நம்ம என்ன பண்ணுறோம் இந்த மெடிசன். ஸோ இதோட நம்ம வந்து உணவுப் பொருளாக நம்ம என்ன பண்ணுறோம், காலையில் நீங்கள் இந்த புடலங்காய் பீர்க்கங்காய் ஜூஸ் எடுக்கிறீங்களா, சரி ஓகே. சாயந்தர நேரத்தில் நம்மளோட சீரகம், நம்ம சீரகத்தை வந்து 100 கிராம், நான் குவான்டிட்டி சொல்கிறேன், தேவையான அளவுக்கு நீங்கள் அப்படியே போட்டுக்கலாம். 100 கிராம் ஜீரகத்தை நம்ம பொன்வறுவலாக வறுத்துக்கிட்டு அதே 100 கிராம் சுண்டக்காய், உப்பு இல்லாத சுண்டக்காய் காஞ்சது இருக்குது பார்த்தீங்களா, பவுடர் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே ஈக்குவல் கிராமில் சேர்த்து வச்சுக்கோங்க. அதுலேருந்து ஒரு டீஸ்பூன் போட்டு நம்ம ஈவினிங் டைமில் ஒரு டீ மாதிரி குடித்தோம்னாக்கா நம்ம இன்னும் நல்லாயிருக்கும், புண்ணு வராது, சீக்கிரம் ஆறிடும், சுகரும் நியூட்ரலில் இருக்கும். நம்ம சந்தோஷமாக ஹாப்பியாக நம்ம பிடிச்ச பொருளை சாப்பிட்டுட்டு மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. அதனால தான் உங்களுக்கு இந்த ஒரு சுகர்னால் பாதிக்கப்படுற சில விஷயங்கள்லாம் புண்ணு, இந்த சுகர் ஊண்டு வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சர். அதனால தான் ஆரம்பத்துலேயே நான் என்ன சொல்கிறேன், புண்ணு வரத்துக்கு முன்னாடி இந்த ஜூஸ் குடிக்கலாம். புண்ணு வந்துருச்சு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த ஜூஸ் குடிக்க ஆரம்பிச்சிங்கன்னா உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய டிகேஸ், பாக்டீரியாஸ் எல்லா சளி, அந்த இருக்கக்கூடிய அந்த சலம் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு புண் வெளியிலேருந்து அதுதான் அவுட்புட். வெளியிலேருந்து ஒரு சில பேர் இதை போடும் பொழுது சீல் அதிகமாக இருக்கிற மாதிரி நினச்சோன்னா பயந்துருவாங்க. அந்த மாதிரி பயப்படக்கூடாது. ஏன்னா உள்ளுக்குள்ளே இருக்கிறத இந்த ஆயில் போட்ட உடனேயே அந்த சீலெல்லாம் வெளியில் வரும். அதனால் அது ரொம்ப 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 நல்ல விஷயம்தான். அதை வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே கரெக்டாக மேனேஜ் பண்ணிங்கன்னா இந்த பிரச்சனையிலேருந்து வெளிப்படலாம். இதை தான் இந்த காலத்தில் முன்னோர்கள் செய்து இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ரொம்ப சீக்கிரமாக சுலபமாக இதை வந்து தீர்த்து வச்சுருக்காங்க இந்த பிரச்சனையை. நல்ல விஷயத்தை மொத்தம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.